அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாகப்பட்டினத்தில் அருணகிரியார் பாடிய விழுதாதனவே என்ற திருப்புகழுக்கான பொருளுய பொருளுரையை ஏற்கனவே பார்த்தோம். இன்று அத்தலத்தில் அவர் பாடிய மற்றுமொரு திருப்புகழுக்கான பொருளுரையை காண இருக்கிறோம். இப்பாடல் ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை என்று துவங்குகிறது. ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவராரென்று ஊமரை பிரசித்தரென்று மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் அறியாமல் கோல முத்தமிழ் பிரபந்த மாலருக்கு உரைத்த அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன் கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டயில் துறந்த வாகை மற்புய பிரசண்ட மயில் வீரா ஞால வட்டமுற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர்க்கு அருள் சுரந்த மருகோனே நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே என்று மிக அழகாக வேண்டுகின்ற ஒரு பாடல். ஓலமிட்டிரைத்தெழுந்த இந்த பாடல் கடற்கரைப்பட்டினமாகிய நாகப்பட்டினத்தில் பாடப்பட்டதால் ஓலமிட்டிரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் என்று பாடலை துவங்குகிறார் போலும். ஓலமிட்டிரைத்தெழுந்த பெருத்த சப்தத்துடன் ஓலமிடுவது போன்று அலைகள் ஆர்ப்பரித்து எழும்புகின்ற அல்லது தன்னிடம் ஒளிந்து கொண்ட மாமரமாம் சூரனை கொல்ல முருகனின் வேல் வருவது கண்டு ஓலமிட்டு அஞ்சி இறைஞ்சிய என்றும் பொருள் கொள்ளலாம். வேலை வட்டமிட்ட கடலால் சூழப்பட்ட இந்த பூமியில் உள்ள அவ்வாறு ஆர்ப்பரித்து ஓலமிடுகின்ற அந்த கடலால் சூழப்பட்ட வேலை என்பது கடல் என்ற பொருளில் வருகிறது. இந்த ஊர் இந்த ஊரில் முகில் தருக்கள் ஒன்றும் அவர் ஆர் என்று மேகம் போன்று கற்பக விருட்சங்கள் போன்று கைமாறு கருதாது கொடுக்கும் பிரபுக்கள் யாரேனும் உள்ளார்களா அவர் ஆர் என்று தேடி போய் ஊமரை பிரசித்தர் என்று பேசவும் வாய்வராத மனிதர்களை பெரும் புகழ் பெற்றவர் என்று கூறி மூடரை சமர்த்தர் என்றும் முட்டாள்களை சமர்த்தர்கள் என்றும் ஊனரை பிரபுக்கள் என்றும் குற்றம் குறை உள்ளவர்களை தர்ம பிரபுக்கள் என்றும் அறியாமல் என்னுடைய அறிவீனத்தால் கோல முத்தமிழ் பிரபந்த மாலருக்கு உரைத்து அழகான முத்தமிழ் பிரபந்தங்களை எல்லாம் உலகாயுத ஆசைகள் உள்ள மனிதர்களிடம் சொல்லி நின்று அனந்த கோடி இச்சை செப்பி எண்ணற்ற எனது விருப்பங்களை கோடிக்கணக்கான விருப்பங்களை தெரிவித்து வம்பில் உழல் நாயேன் வீணாக விருதா அலைந்து திரிகின்ற நான் கோபமற்று கோபம் என்பதை ஒழித்து மற்றும் அந்த மோகம் அற்று அதீத ஆசை என்பதையும் அறவே ஒழித்து உன்னை பணிந்து கூடுதற்கு உன்னை பணிந்து உன் திருவடியை சேருவதற்கு முக்தி என்று தருவாயே, முக்தியை நீ என்று தந்தருள்வாய் என்று கேட்கிறார். வாலை துர்க்கை சக்தி அம்பி நீலாயதாட்சி தேவி உரைகின்ற அழகிய திருத்தலம் அல்லவா? தேவியின் புகழை போற்றுகிறார். வாலை என்றும் இளையவள் பாலா என்பது பொருள். துர்க்கை சக்தி அம்பி அம்பிகை லோக கத்தர் பித்தர் உலகத்தின் கர்த்தாவும் பித்தருமாகிய பித்தா பிறைசூடி என்றார் அல்லவா, பித்தருமாகிய சிவபெருமானது பங்கில் மாது இடப்பாகத்தில் உள்ள தேவி பெற்றெடுத்துகந்த சிறியோனே பெற்றெடுத்து மகிழ்ந்த சிறியவனே வாரி பொட்டெழ கடல் வற்றி போக கிரௌஞ்சம் வீழ கிரௌஞ்சகிரி தூள்பட்டு வீழ நெட்டையில் துறந்த நெடிய வேலை செலுத்திய வாகை மற்புய பிரசண்ட மயில் வீரா மற்போருக்கு தக்கதான புயங்களை உடைய வாகை மற்புய பிரசண்ட வலிமை வாய்ந்த மயில் வீரனே ஞால வட்டமுற்ற உண்டு பூமி மண்டலம் முழுவதையும் உண்டு. தெருவில் மற்ற குழந்தைகள் போல் மண் தின்றதைக் கண்ட தாய்க்கு தமது வாயை திறந்து தன் வயிற்றில் அடங்கிய அண்டங்கள் அனைத்தையும் கண்ணபிரான் காட்டினான் அல்லவா, அதைத்தான் இங்கே ஞால வட்டமுற்ற உண்டு என்று பாடுகிறார். பூமி மண்டலம் முழுமையும் உண்டு. நாகமெத்தையில் துயின்ற ஆதிசேஷன் எனும் பாம்பு படுக்கையில் துயில் கொண்ட நாரணர்க்கு அருள் சுரந்த மருகோனே நாராயணனுக்கு அருள் புரிந்த மருகனே. கச்சி மேற்றளியில் திருமால் சிவசாரூபம் பெறுவதற்காக தவம் இருந்த பொழுது முருகன் அங்கு தோன்றி அவரை லிங்கமாக விளங்க அருள் செய்தான். நாலு திக்கும் வெற்றி கொண்ட நான்கு திசைகளிலும் சென்று வெற்றி பெற்ற சூரபத்மனை களைந்த சூரபத்மனை அடக்கி ஒடுக்கிய பெருமையனே என்று அங்கு கூறலாம். நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே, நாகப்பட்டினத்தில் அமர்ந்த பெருமையினே என்று அந்த பெருமாளே என்பதை இடைநிலை தீபமாக கொண்டு சூரபத்மனை களைந்த பெருமாளே, நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே என்று நாம் கூறலாம். பாடலை மீண்டும் பார்ப்போம். ஓலமிட்டு இரைத்தெழுந்த வேலை வட்டமிட்ட இந்த ஊர் முகில் தருக்கள் ஒன்றும் அவர் ஆர் என்று ஊமரை பிரசித்தரென்று மூடரை சமர்த்தரென்றும் ஊனரை பிரபுக்களென்றும் அறியாமல் கோலமுத்தமிழ் பிரபந்த மாலருக்கு உரைத்த அனந்த கோடி இச்சை செப்பி வம்பில் உழல் நாயேன். கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உனை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே. வாலை துர்க்கை சக்தி அம்பி லோக கத்தர் பித்தர் பங்கில் மாது பெற்றெடுத்துகந்த சிறியோனே. வாரி பொட்டெழ கிரௌஞ்சம் வீழ நெட்டையில் துறந்த வாகை மற்புய பிரசண்ட மயில் வீரா. ஞால வட்டமுற்ற உண்டு நாகமெத்தையில் துயின்ற நாரணர்க்கு அருள் சுரந்த மருகோனே. நாலு திக்கும் வெற்றி கொண்ட சூரபத்மனை களைந்த நாகப்பட்டினத்தமர்ந்த பெருமாளே. மிக அழகான பிரார்த்தனை வருகிறது இடையே. கோபமற்று மற்றும் அந்த மோகமற்று உன்னை பணிந்து கூடுதற்கு முக்தி என்று தருவாயே.